கூடிய ரோடு வந்து கன்னியாகுமரியில இருந்து கேரளாவில் இருக்கிற பழைய உச்சக்கடை வரைக்கும் இந்த ரோடு போகுது. கடியப்பட்டணம் போற வழியில இந்த சர்ச் இருக்கு. எவ்வளவு அழகா கட்டியிருக்காங்க. பக்கத்துல கடல் வேற, பார்க்கவே சூப்பரா தான் இருக்கு.
என்ன சார்?
அங்கே கோவில் வாங்க மணல்ல இருந்து
எல்லாம் அருமையாக இருக்கு.
இது கடியப்பட்டினம் கோவில்.
இதுவும் கடியப்பட்டினமா? இது மணவாளக்குறிச்சியா?
கடியப்பட்டினம் கடியப்பட்டினம் அதுக்கப்புறம் தான் மணல்.
ஆ, இங்கேயும் கோயில் இருக்குது சார்.
ஏகப்பட்ட வார எவ்வளோ ஏகப்பட்ட கோயில் பீச் ஃபுல்லாக கோவில் தான் கடியப்பட்டினம்.
அப்படியா?
இப்போ முட்டம் தாண்டி கடியப்பட்டினம் வந்துட்டோம். இங்க ஒரு பீச் இருக்குது, வாங்க பார்க்கலாம்.
இது கடியப்பட்டினம் துறைமுகம்.
அப்படி கடியப்பட்டினம் துறைமுகமா?
ஆமாம், நமக்கு இனி அப்படி நேராக மணல் தான் போகணும்.
ஆ ஆ ஆ சரி சரி சரி.
இது கடியப்பட்டினம் மீன்பிடி துறைமுகம்.
கொஞ்சம் தள்ளி விடு. சரி, இருக்குது இருக்குது.
அது மணல்.
இது மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயில்.
கீழே எடுக்கல, எடுக்க மாட்டேன்
ரொம்பவும் பிரசித்தி பெற்ற கோயில் இது. இங்க தமிழ்நாடு கேரளாவில இருந்து நிறைய பக்தர்கள் வராங்க. இது மண்டைக்காடு கோயில் பக்கத்துல இருக்கக்கூடிய பீச். இந்த கடல் ஆழம்னு போர்டே வச்சிருக்காங்க பாருங்க.
சார். அலைய பாருங்க.
ஏன் ஓடுறீங்க?
இது ஏவிஎம் கால்வாய். கன்னியாகுமரி கேரளாவோட இருந்தப்போ அங்கிருந்து கன்னியாகுமரிக்கு தண்ணி கொண்டு வர ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதுல திருவிதாங்கூர் மார்த்தாண்டவர்மன் ஆட்சி காலத்துல வெட்டப்பட்ட கால்வாய் தான் இது.
இதில் ஒரு கோ- என்ன பெரிய கோவில் இருக்கு பாருங்க, பெரிய கோவில் கோவில் கோவில்.
ஹோட்டலா? என்ன சார்? இங்கே தானா பிள்ளையார் சிலை? இங்கே தான் கரைப்பாங்க அப்படின்னு சொல்றீங்க. இது நல்ல தண்ணியா கடல் தண்ணியா சார்? சாக்கடை தண்ணியா? ஏவி எங்க இருந்து வருது இந்த தண்ணி?
இப்போ கொட்டில்பாடு பீச் ஓரமா போயிட்டு இருக்கோம். இது சுனாமி டைம்ல ரொம்ப பாதிக்கப்பட்ட இடம்.
அலை இருக்குது, அந்த பக்கம் தான் அமைதியாக இருக்குது. கொட்டில் பாடா என்ன வர்றது?
ஆமாம், ஒரு சர்ச்சை பார்க்கலாம், ஒரு சர்ச்சை பார்க்கலாம், பெரிய சர்ச்சை பார்க்கலாம்,
கொட்டில் பாடு
அது பெரிய சர்ச்சை.
என்ன சார்?
நம்ம ஃப்ரெண்டாக பிளாஸை போட்டுருவோம்.
இதுதான் கொட்டில் பாடு சர்ச்சி அப்படின்னு சர்ச்சி.
இந்த சர்ச்சை பார்க்கவே அழகா இருக்கு.
பாய்.
அது யார் தெரிஞ்சவங்களா?
இப்போ இதான் சுனாமி நினைவு தூண், நினைவு தூண் என்ன இல்லையா?
அப்படியா? இது இதா?
என்ன இதுதான் இதான் நினைவு தூண். செத்த ஆளுக்கு வச்ச நினைவு தூண்.
ஓஹோ, சுனாமி நினைவு தூணா?
சுனாமி மெமரி ஆஃப் சுனாமி. ஆயிரத்தி
இது பழைய சர்ச்சா சார் இது? அதை
ஆமாம், இது பழைய
ரெண்டாயிரத்தி நாலுல வந்த சுனாமியில இந்த ஏரியாவில் இரநூறுக்கும் மேல இறந்திருக்காங்க. அவங்க நினைவாகத்தான் இங்க நினைவு தூண் வச்சிருக்காங்க. இறந்தவர்களுடைய பெயரும் இதுல இருக்கு.
பெட்ரோல் இல்லை, பெட்ரோல் டீசல்.
போலீஸ்லாம் இருக்குது.
அவங்க மற்ற கடலோர காவல் ட்ரெயின் சொல்கிறோம்.
இது என்ன கடை கடல் சார் இது?
இது குளச்சல், இதுதான் குளச்சல் பீச்.
என்ன கடல்? என்ன அது?
குளச்சல் பீச், குளச்சல்.
குளச்சல் பீச்சா?
ஆமாம், இதுதான் குளச்சல் பீச்.
இதுதான் நம்ம
இதாங்க குளச்சல் பீச். அலையை பார்த்தாலே தெரியுது கடல் சீற்றம் பயங்கரமாக இருக்கும்னு.
என்ன அடி அடிக்கப்போ கடல்.
நாங்கள் கன்னியாகுமரி கடல் அன்னைக்கு தான் குளித்தோம்.
கன்னியாகுமரியில் இப்படி கடலும் அடிக்காது.
இப்படி அடிக்காது. ஆமாம், அங்கே பாறை நிறைய இருக்குது, தடுத்துரும்.
இதுதாங்க குளச்சல் பழைய துறைமுகம். அந்த காலத்துல இதுதான் மீன்பிடி துறைமுகமாக இருந்திருக்கு. இது இப்போ யூஸ்ல இல்ல. கிட்டத்தட்ட இந்த பாலம் ரொம்பவே நீளமானது. இந்த பாலம் டேமேஜ் ஆகி கடலுக்குள்ள விழுந்துட்டு.
ம்
இது ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி வந்தப்ப எடுத்தது. அந்த டைம்ல அலை கம்மியாகத்தான் இருந்துச்சு.
இப்போ நம்ம விட்டோம். அன்னைக்கு வந்துட்டு பார்க்காம இங்கே வீடியோ எடுத்தாங்க தெரியுமா? என்ன அந்த
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஒரு அலை, ஒரு பெரிய அலை வந்துச்சு.
இது வந்து
இங்கே தான் சார் போகணும், அங்கே போகலாமா?
இதுதாங்க குளச்சலுடைய ஹார்பர். இங்க பெரிய போட்ல இருந்து சின்ன போட்டு வரைக்கும் இந்த ஹார்பர்ல இருக்குது பாருங்க.
வருது சார். சார் பார்த்து உள்ளே போக வேண்டாம், ஆஃப் பண்ணிடுங்க.
இது ரொம்பவும் ஆழமான கடல். இந்த பக்கம் எப்போதுமே அலை கொஞ்சம் ஸ்பீடாக தான் இருக்கும். சன் செட் ஆகிறத பார்க்க கட்டியிருப்பாங்க போல.
சூப்பர்.
எங்களுக்கு ஒரு விசாரம் போல இல்லையா?
என்ன சார்?
இவர் அந்த பாக்கி ஆளு பயங்கரமா இருக்கு இல்லையா? இதெல்லாம்
எனக்கெல்லாம் எப்படியோ இருக்குது. இப்போ அழகா வருது பாருங்க.
இது லாஸ்ட் டைம் வந்தபோது எடுத்தது. இங்க இருந்து பார்த்தா சன் செட் ஆகிறத பார்க்கலாம்.
சன்செட் பார்க்க வேண்டியதா இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நல்ல நல்ல ஏரியா இல்லையா? ஆ
நிறைய பேர் தனி எல்லாரும்
நம்ம உள்ள போய்
இது சைமன் காலனி பீச்.
இது போக முடியாது.
அங்கே ஒரு வளைஞ்சு போய் இருந்தோம் அண்ணாந்ததான்.
இந்த அலை எப்படி வருதுன்னு பாருங்க. அலையை பார்க்க பயங்கரமா இருக்குது.
ஆனால் வரிசையாக வந்துட்டு இருக்கு சார். ஆனால் ஒரு அலை முடிஞ்ச உடனே கண்டினியூஸாக வருது பாருங்க. இங்கே பாருங்க சார். போகலாமா சார்? போகலாமா? எப்படி அடிக்க பாருங்க சார். ரொம்ப பயங்கரமாக இருக்குது சார் பார்க்குறதுக்கே.
இது கோவில் அதானே கோவில்.
இப்போ நம்ம குறும்பனைக்கு தான் போயிட்டு இருக்கோம். என்ன பெரிய சர்ச், பார்க்க வேற லெவல்ல இருக்குது.
நான் போகுது இல்லையா? காற்று வச்சிருக்கோம், காற்று வச்சிருக்கோம்.
என்ன சார் என்ன சொன்னீங்க புரியல.
தடுப்பு சுவர்ல பட்டு அலை எப்படி மேல வர வருதுன்னு பாருங்க.
ஷோ சரியா இருக்கு சார், சொர்க்கம் மாதிரி இருக்குது. அங்கே ஒரு பாறைலாம் இருக்குல்ல சார், அதெல்லாம் என்னது?
அது வேற
வேற அழகா இருக்குது பார்க்குறதுக்கு.
சுத்தம் பார்த்தா தான் இருக்குது எங்கள் ஏரியா சார். சார் எங்கள் ஏரியாலாம் இப்படி தான் இருக்கும், சூப்பராக இருக்கும் பார்க்க.
என்ன சார்?
இதுதாங்க குறும்பனையில இருக்க கோடிமுனை பீச். அலை கம்மியா இருக்க டைம்ல இங்க வந்தா பார்க்க ரொம்பவே நல்லா இருக்கும்.